இந்திய போதை ஒழிப்பு தடுப்பு பிரிவு வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. சார், உதயநிதி வந்து இந்த மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி வந்து இதுல சம்பந்தப்பட்டிருப்பாரா, ஏன்னா அவர் கூட ரொம்ப நெருக்கத்துல இருந்தாருன்னு கேட்கும்போது
Udhayanidhi Stalin, who is the Minister of Tamil Nadu. Is there any reason behind this, sir?
Whoever is found guilty under the Act of NDPS, we will book him.
வந்து நேரடியாக சொல்லியிருந்தாரு, எனக்கும் ஜாஃபர் சாதிக்கும் பழக்கம் இருந்தது உண்மைதான், ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் அவர் செய்யறாருன்னு எனக்கு தெரியாது. உங்ககிட்ட தேசத்துக்கு எதிராக எவன் பேசினாலும் சரி, முதல்ல செருப்பை கழட்டி அடிச்சு பழகுங்க அவங்க எல்லாத்தையும், அப்பதான் அவர்கள் எல்லாம் திருந்துவார்கள். தமிழகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசுக்கு எதிரான ஒரு அரசியல் சூழ்நிலையில தான் நிலவிட்டு இருக்கு. சோ அதனால வந்து அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தீவிரம் காட்டுறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. கிருத்திகா உதயநிதி தயாரிக்கிற இந்த மங்கைங்கிற படத்தை வந்து திரு ஜாஃபர் சாதிக் தான் ஃபுல்லா பணம் வந்து சப்ளை பண்றாரு.
Latest movie, Mangai, is fully funded through drug money.
இத்தனை வருட காலமாக தூக்கத்தில் இருந்த ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல நம்ம மாட்டாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இவங்க மாட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதுல இருக்கிற மாதிரி தெரியுது. போதைப் பொருள் கடத்தல் வழக்குல தேடப்பட்டு வந்த திரு ஜாஃபர் சாதிக் அவர்களை வந்து ராஜஸ்தான்ல போய் நம்மளுடைய NCB, அதாவது நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, இந்திய போதை ஒழிப்பு தடுப்பு பிரிவு வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. இது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒளிய தெரியாதவங்க போய் தலையாரி வீட்டுல ஒளிஞ்ச கதையா போய் ராஜஸ்தான்ல போய் ஒளிஞ்சிருக்காரு. ஈஸியா மாட்டிட்டாரு. இவர் தமிழ்நாட்டிலே ஒளிஞ்சிருந்தா கூட மாட்டிருப்பாரோ என்னமோ தெரியாது. இவரை பற்றிய கதைகள்லாம் கேட்கும் போது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த சிங்கம் படத்துல வர மாதிரி இந்த இன்டர்நேஷனல் ட்ரக் டீலர் டேனி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு இவருடைய பில்டப் வந்து அதிகமாயிட்டே போகுது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தவரை வந்து இந்த ட்ரக்ஸ் என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. இங்க NCB இருக்க மாதிரி அங்க ட்ரக் என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சி. அவங்க கொடுத்த முதல் தகவலின் அடிப்படையில தான் இந்தியாவில வந்து இந்த மாதிரி போதைப் பொருள் பழக்கம் வந்து அதிகமா இருக்கு. அதாவது சூடோபிட்ரின் அப்படின்னு ஒரு சப்ஸ்டன்ஸ், நம்ம வந்து வழக்கமா இந்த கஞ்சா அப்படின்னு ஹெராயின் இதை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சூடோபிட்ரின் அப்படிங்கிறது வந்து மிகவும் பயங்கரமான ஒரு ட்ரக். இது வந்து பயன்படுத்துவது மூலியமாக வந்து நம்ம மூளைக்கே கூட பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு கூட சொல்லுது. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து இப்போ ரீசெண்டா சொல்லும் போது சவுக்கு சங்கர் தான் அவர் சொல்லும் போது வந்து உதயநிதி அவர்களுடைய நெருக்கமான அவருடைய பெரியப்பா வீட்டுல கூட அந்த பையன் வந்து திரு தயாநிதி அழகிரி அவர் வந்து இந்த பொருளை பயன்படுத்தி தான் அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு நாள் அட்மிட் ஆயிருக்காரு, அவருடைய மூளை வந்து செயலிழந்து போயிருக்கு, இந்த மாதிரி எல்லாம் கூட விஷயங்கள் சொல்றாங்க. சோ தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ட்ரக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப புழக்கத்துல அதிகமாக இருக்கிற மாதிரியே நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் மாட்டினதுனால மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழலே மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இது வந்து உங்க வீட்டுல வந்து குழந்தைகளோ பெரியவங்களோ இல்ல வயசுக்கு வந்து பசங்க இருக்காங்க, வேலைக்கு போற ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இது வந்து இதனுடைய அவேர்னஸ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப தேவையான ஒரு விஷயம். இதுல யார் யார் சிக்க போறாங்க அப்படிங்கிறது கூட நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட மீட்டிங்ல சொன்னார், அந்த மாதிரி ட்ரக் வந்து தமிழகத்துல வந்து புழக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி. வழக்கமா பிரதமர் வந்து மேடையில பேசும்போது உண்மைக்கு புறமான சம்பவங்களை என்னைக்குமே பிரதமர் பேச மாட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா அதை பத்தின டோட்டல் ஹிஸ்டரி அவங்களுக்கு இன்னும் வேற மாதிரி ஒரு ஆங்கிள் கிடைச்சிருக்கும். சோ அந்த விஷயங்களை சரியான நேரத்துல வந்து மத்திய அரசு வந்து கையில எடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை வந்து கிட்டத்தட்ட மத்திய அரசுக்கு எதிரான ஒரு அரசியல் சூழ்நிலையில தான் நிலவிட்டு இருக்கு. சோ அதனால வந்து அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப தீவிரம் காட்டுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அதுக்கேற்றாற் போலதான் இங்கவும் விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கத்துல இருந்த ஒரு நபர். அது வந்து திமுகவுல பொறுப்புல இருக்காரு. அயலக அணி அப்படின்னு சொல்லி அந்த அணியினுடைய அமைப்பாளராக இருந்திருக்காரு. பல நாடுகள் டிராவல் பண்ணியிருக்காரு. சொல்ல போனா கென்யாங்கிற நாட்டுக்கு இவர் போகும்போது அமைச்சர் ஒருவரும் கென்யாவுக்கு போயிருக்காரு. அந்த கென்யாவுல போய் அங்க நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துருக்காரு. ரெண்டு பேரும் தனித்தனியா கலந்துக்கிட்டதா சொல்றாங்க. தனித்தனியா 14 நாள் கழிச்சு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்ததாகவும் சொல்றாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா கலந்துட்டாங்க. நீங்களும் நம்புங்க, நானும் நம்புறேன். அது அப்படியே நம்பினது நம்பினதாவே இருக்கட்டும். நம்ம மனசுக்கு உண்மைகள் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்குவோம். அதே மாதிரி திரு ஸ்டாலின் அவர்கள், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திரு எம் எம் அப்துல்லா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கனிமொழி, இவங்க எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நெருக்கத்துல இருந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் கூட சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து பிலிம் இண்டஸ்ட்ரியில ஆதிக்கம் நிறைய செலுத்தியிருக்காரு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நிறைய படங்களை வந்து இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிருத்திகா உதயநிதி தயாரிக்கிற இந்த மங்கைங்கிற படத்தை வந்து திரு ஜாஃபர் சாதிக் தான் ஃபுல்லா பணம் வந்து சப்ளை பண்றாரு அப்படிங்கிற விஷயமும் வந்து நார்காட்டிக்ஸ் பியூரோ மூலியமாகவே நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த மங்கைங்கிற படத்தையே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
Latest movie, Mangai, is fully funded through drug money.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து திமுகவினுடைய முதல் குடும்பத்தில இருந்து யாராவது கைது செய்யப்படுவார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் வந்து என்சிபியோட அந்த லீடர் கிட்ட கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, சார் உதயநிதி வந்து இந்த மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி வந்து இதுல சம்பந்தப்பட்டிருப்பாரா, ஏன்னா அவர் கூட ரொம்ப நெருக்கத்துல இருந்தாருன்னு கேட்கும் போது if he find guilty he will be booked அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Mr. Udhayanidhi Stalin, who is the Minister of Tamil Nadu, is there any reason behind this, sir?
Whoever is found guilty under the Act of NDPS, we will book him.
என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் வந்து உண்மையிலே தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாஃபர் சாதிக்கோட வாய்மொழி மூலியமாக சொன்னாங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா கைது செய்யப்படுவார். அமைச்சர் அப்படிங்கறதெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். ஏன்னா இந்த நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவை பத்தி நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த narcotics control bureau enforcement directorate மாதிரியும் இந்த வருமான வரித்துறை மாதிரியும் இதுவும் ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்புக்கு வந்து தனியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இவர்களுக்கு வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்கப்படும். ஏன்னா ட்ரக்ஸ் வந்து உலக அளவுல வந்து எல்லா நாடுகளுமே அந்த ட்ரக்ஸுக்கு வந்து எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் தருவாங்க. ஏர்போர்ட்ல எல்லாம் இப்ப சிங்கப்பூர்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏர்போர்ட்ல யாராவது ட்ரக்ஸோட கைது செய்யப்பட்டா அவர்களுக்கு நேரடியாக மரண தண்டனை வழங்கக்கூடிய சிஸ்டம்லாம் கூட இருக்கு. அந்த அளவுக்கு இந்த ட்ரக்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து அவங்க கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியும். அதேதான் இந்தியாவுல கூட இருக்கு. ஆனா இந்தியாவுல வந்து இந்த மாதிரி வந்து ஒரு போதை கடத்தலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அமைப்பை இயங்கிட்டு வந்ததும் அதற்கு வந்து நேரடியா வந்து தமிழக அரசே ஒருவேளை மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருந்திருப்பார்களோ அப்படின்னு சொல்லி கேள்வியெல்லாம் எழுப்பக்கூடிய அளவுக்குலாம் கூட இங்க விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா இத்தனை வருட காலமாக அவர்களை விட்டு விட்டு இன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஒரு நாள் 10,000 கிலோ கைதாகுது, ஒரு நாளைக்கு 10,000 போதை மாத்திரை ஒரு இடத்துல கைதாகுது, வரிசையாக அந்த கண்ட்ரோல் எல்லாமே போலீஸ் வந்து ரைட் நடத்தி கைது பண்றாங்க. அப்ப இத்தனை நாளா காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள், எப்படி இந்த போதை பழக்கம் எல்லாம் மக்கள் மத்தியில மாணவர்கள் மத்தியில போச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. இன்னைக்கு வந்து திரு ஜாஃபர் சாதிக் அவர்களை கைது செய்த இந்த காவல்துறை வந்து NCB வந்து மிகப்பெரிய ஒரு முடிச்சுகளை எல்லாம் அவுக்க இருக்காங்க அப்படிங்கறது மட்டும் நமக்கு நன்றாக தெரியுது. எலெக்ஷனுக்கு முன்னாடி பல விதமான ஆச்சரியங்களை நம்ம பார்க்கலாம். இது வந்து அரசியல் தலைவர்களோடு நிக்க போறது இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல விதமான இயக்குனர்கள், திரை பிரபலங்கள் கூட இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா திரு அமீர் அவர்கள், அந்த இயக்குனர் அமீர் இருக்காருல்ல, அவர் வந்து நேரடியாக சொல்லியிருந்தாரு, எனக்கும் ஜாஃபர் சாதிக்கும் பழக்கம் இருந்தது உண்மைதான், ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் அவர் செய்யறாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பையனை வந்து என் படத்துல நடிக்க வைக்கிறதுக்காக என்கிட்ட கேட்டாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக்கோட பையனுக்கு வந்து வயசு வெறும் 11 தான். 11 வயசுல வந்து அவர் கேட்டாரு அப்படிங்கறதெல்லாம் நம்மளால நம்ப முடியல. இந்த ஒரு விஷயங்கள்லாம் நீங்க ஒரு அமீர் எடுத்துக்கிட்டாலும் சரி, வெற்றிமாறன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இயக்குனர் பாரஞ்சித் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர்கள் தொடர்புடையவர்களா அப்படின்னு சொல்லி கூட காவல்துறை வந்து அந்த ஒரு கோணத்துல கூட விசாரிப்பாங்க. பலவிதமான ஆச்சரியங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி பல ட்விஸ்ட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து திமுக இந்த மாதிரி பண்ணும்போது ஏடிஎம்கே ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்றாங்க, நாங்க தான் வந்து இந்த போதை எதிர்ப்புக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியார் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு, இந்த போதைப் பொருள் எல்லாம் ஒழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இத்தனை வருட காலமாக தூக்கத்தில் இருந்த ஏடிஎம்கே, இதான் நம்ம ஓப்பனா சொல்லுவோம். ஏன்னா ஏடிஎம்கே எப்பப்பெல்லாம் திமுகவை எதிர்க்கிறாங்களோ அந்த எதிர்ப்பு வந்து புதுசா கிளம்பக்கூடிய எதிர்ப்பு. இப்ப வந்து ஏற்கனவே ஒரு வேங்கைவயல் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்குன்னா ஏடிஎம்கே ஆட்சி காலத்திலேயே அது நடந்தது, திமுக ஆட்சி காலத்திலேயே நடந்தது. அந்த விஷயங்களை பத்தி அவங்க பேசவே மாட்டாங்க. அதே மாதிரி டாஸ்மாக பத்தி பேசும்போது வந்து எடப்பாடியார் வாயை திறக்க மாட்டார், ஏன்னா அவர் ஆட்சி காலத்திலே இருந்தது. இந்த ட்ரக் அப்படிங்கிற விஷயம் வந்து புதுசா ஒரு விஷயம், நம்ம ஆட்சி காலத்துல நம்ம மாட்டாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இவங்க மாட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதுல இருக்கிற மாதிரி தெரியுது. சோ அதனால எடப்பாடியார் வந்து இது வந்து உள்ள வச்சு அவருடைய மூக்கை உள்ளே நுழைக்கிறாரோ அப்படிங்கறதும் கூட நமக்கு நன்றாக தெரியுது. சோ எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் இந்த விஷயம் நடக்குது அப்படிங்கறத கூட நம்மளால முழுமையா பார்க்கப்படுது. சோ ஜாஃபர் சாதிக் இவர் வந்து மனிதன் அப்படின்னு சொல்றதோட மனித மிருகம் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளோட வாழ்க்கை, அந்த வயதுக்கு வந்தவர்களோட வாழ்க்கை, இந்த மாதிரி ரொம்ப இவர்களை எல்லாத்தையும் போதைக்கு அடிமையாக்கி மிகப்பெரிய ஒரு அடுத்த ஜெனரேஷனை வந்து மலட்டுத்தன்மை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கு வந்து இந்த மாதிரி நபர்கள் வந்து ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காங்க. மக்களாகிய நீங்களும் வந்து ஒரு விஷயங்களை புரிஞ்சுக்கொள்ளணும். என்னன்னா, எவன்லாம் இந்த தேசத்துக்கு எதிராக பேசுறானோ அவன் தான் இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறான். சோ உங்ககிட்ட தேசத்துக்கு எதிராக எவன் பேசினாலும் சரி, முதல்ல செருப்பை கழட்டி அடிச்சு பழகுங்க அவங்க எல்லாத்தையும். அப்பதான் அவர்கள் எல்லாம் திருந்துவார்கள். இது சொல்றதுல எங்களுக்கு எங்க சேனலுக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால நாங்க நேரடியாக சொல்கிறோம், தயவு செய்து இது போன்ற நபர்கள் எல்லாத்தையும் நீங்கள் கூட ஆதரிப்பதையோ சரி ஓகே, இந்த படத்துல இந்த அமீர் வந்து படத்துல வந்து இந்த ஹெராயின் கடத்துற மாதிரி, இது கடத்துற மாதிரி எல்லாம் சீன் எடுக்கிறாரு அப்படின்னா, அடே அப்பா சூப்பரா இருக்கு அப்படின்னு பாக்குறத விட்டுட்டு அடுத்த தலைமுறை வந்து அதை பார்த்து தான் கெட்டு போகிறார்கள் அப்படிங்கிறதையும் நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. உங்க வீட்டு பசங்களுக்கு தயவு செய்து சொல்லி வளர்த்துங்க, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, இவர்கள் எல்லாம் இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள், நம்மளுடைய மனித குலத்திற்கே எதிரானவர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லி வளர்த்துங்க. கூடிய சீக்கிரம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்தியாவும் வந்து நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுக்கும். இந்த விஷயங்கள்ல போதை ஒழிப்பு வந்து முழுமையாக நடக்கதான் போகுது. பல பெரிய முதலைகள் வந்து சிக்கதான் போறாங்க அப்படிங்கிறத நாங்க உறுதியா நம்புறோம். நல்லதே நடக்கும்.